கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில் தந்தை periyar அவர்கள் குறித்து seeman அவர்கள் வந்து சர்ச்சைக்குரிய வகையில் வந்து தொடர்ந்து பேசியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து பல்வேறு காவல் நிலையங்களில் seeman மீது வந்து பல்வேறு வழக்குகள் கூட பதியப்பட்டிருக்கு. இன்றைய தினம் கூட மதுரை ஹைகோர்ட் வந்து seeman மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும், விரைவில் வந்து அவர் கைது செய்யப்படணுன்ற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
seeman இன்னைக்கு செய்து கொண்டு இருக்கும் வேலை தமிழ்நாட்டில் ஒரு சமூக பதட்டத்தை உருவாக்கி, வன்முறையை உருவாக்கி மக்களை மோத விடுவது அப்படின்ற வேலையை தான் அவர் வந்து செய்கிறார். உண்மையான மக்கள் பிரச்சனை, நூற்றுக்கணக்கான மக்கள் பிரச்சனை இருக்குது. இங்கே டங்ஸ்டன் வருதுன்னு மக்கள் போராடுறாங்க. இன்றைக்கி வரை வந்து 1000 ரூபா கொடுன்னு மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதான் மக்களோட நிலைமை. லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து வேலை கிடையாது, உணவு இல்லை, தொழிலாளர்களுக்கு வேலை இல்லை, விவசாயத்தில் பல சிக்கல், இயற்கை அழிவு, இப்படி பல்வேறு பிரச்சனையில் மக்கள் நெருக்கடியில் வந்து படித்த இளைஞர்கள்லாம் இங்கே ஜொமாட்டோவில் இங்கே போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்படி உண்மையான மக்கள் பிரச்சனை எதையுமே பேசாமல் இன்றைக்கி முழுக்க தமிழ்நாட்டில் ஏராளமான சாதிய முரண்பாடில் கொலை நடக்குது, ஆணவ படுகொலை நடக்குது, இப்படி தமிழ் சமூகத்திலே அடிச்சுக்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இதை பற்றியெல்லாம் எதுவுமே பேசாமல் எதிர்க்காமல் அம்பானி அதானி போன்றவர்கள் முழுக்க தமிழ்நாட்டை வந்து சுரண்டுறாங்க. பாஜக என்ற கட்சி அரசியல் சட்டத்தை இன்றைக்கி அதை காலி பண்ணி அவங்க மனு தர்ம அடிப்படையில் நாட்டை கட்டமைக்கிறதுக்கான வேலையை தீவிரமாக செய்கிறாங்க. நீதித்துறையை கைப்பற்றுறாங்க. இப்போ கூட இந்த 2-3 நாளாக உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பதற்கான சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளை தேர்வு செய்வதற்கான வேலை வந்து நடக்குது. அதில் 8 பேரில் 4 பேரை பார்ப்பனராக கொண்டு வர்றதுக்கான முயற்சி நடக்குது. திராவிடர் கழகம் போன்றவங்கெல்லாம், வழக்கறிஞர் சங்கங்கள்லாம் எதிர்த்து அதை பேசிக்கிட்டு இருக்கோம். இப்படி பல்வேறு ஆபத்துகள் நம்மை சூழ்ந்திருக்கிற சூழ்நிலையில் உண்மையான எதிரி குறித்து பேசாமல் இந்த periyar தான் பிரச்சனை, திராவிடம் தான் பிரச்சனை என்ற வகையில் பேசி அதை எதிர்ப்பது தான் என் கொள்கை அப்படின்னு பேசுகிறதுன்னா இது என்ன வகையான அரசியல் அப்படின்றது தான்.
இல்லை periyar அதற்காக இருக்கவே கூடாதா?
இல்லை, பெரியாரை விமர்சிக்கலாம், விமர்சிக்கிறது தவறுன்னு நம்ம சொல்லலை. பெரியாரின் கொள்கை, பெரியாரோட கொள்கையில் எந்த கொள்கை தப்பு? சாதி ஒழிப்புன்னு சொன்னது தப்பா? மத ஒழிப்புன்னு சொன்னது தப்பா? கடவுள் இல்லைன்னு சொன்னது தப்பா? சமூக நீதி சொன்னது தப்பா? பெண் உரிமை சொன்னது தப்பா? பார்ப்பனியத்தை எதிர்த்தது தப்பா? எது தப்புன்னு பேசு, என்ன விமர்சனம்னு சொல்லு. இன்னும் வந்து periyar திருக்குறளை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிற சொல்லு. அவரே வந்து திருக்குறளை ஆரம்பத்தில் விமர்சனம் பண்ணியிருக்கார், திருக்குறளை ஆதரித்து மாநாடு நடத்தியிருக்கிறாரு, திருக்குறளை ஊர் ஊராக கொண்டு போய் வந்து சேர்த்துருக்கிறாரு. நீண்ட நெடிய காலம் ஒரு அரசியல் ரீதியாக வாழ்ந்த நபர். ஃபஸ்ட்டு ஒரு கருத்து ஒன்று இருக்கும். ஆரம்பத்தில் அவர் காங்கிரஸில் இருந்தார். காங்கிரஸை ஒழிக்கிறதா என் வேலைன்னு சொல்லி காங்கிரஸில் வந்து அவர் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கேட்டு, அதாவது இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு கேட்டு அதை விட்டு அவர் வெளியே வராரு. வஉசி பெரியார்லாம் வெளியே வந்துடுறாங்க. அதற்கு பிறகு சுயமரியாதை இயக்கத்தை வந்து தொடங்குறாரு, திராவிடர் கழகத்தை தொடங்குறாரு. திரும்ப இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு காமராஜரை ஆதரிக்கிறார், காங்கிரஸை ஆதரிக்கிறார். சரிங்களா? ராஜாஜி அந்த பக்கம் இருக்கார், ராஜாஜியை வீழ்த்துறது காமராஜரை periyar வந்து ஆதரிக்கிறார். திமுக கூட ராஜாஜி கூட கூட்டில் இருக்காங்க. அப்போ periyar நீங்கள் காங்கிரஸை எதிர்த்தீங்க, கடைசியில் காங்கிரஸ் ஆதரிச்சிங்க, அதனால் periyar காங்கிரஸ்காரன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? அப்போது ஒரு நீண்ட நெடிய அரசியலில் வந்து பல்வேறு நிலைப்பாடுகள் எடுக்கிறதை எப்படி பார்க்கணும்னா அந்தந்த கால சூழலுக்கு ஏற்ப அது சரியா தவறா அப்படின்னு தான் அதை பார்க்க முடியும் ஒழிய, இன்றைக்கி அதை 50 வருஷம் கழித்து 100 வருஷம் கழித்து அதை வந்து பேசுகிறது அப்படின்றது வந்து அந்த கால சூழலோடு பொருத்தி பேசணும். இன்றைக்கி seeman பேசுகிறத இன்னும் 50 வருஷம் கழித்து பேசுனா கிறுக்கம் பேசணும்னு சொல்லுவாங்க. நேற்று ஒரு பேச்சு, முந்தானால ஒரு பேச்சு, இனி நாளைக்கு ஒன்று பேச்சு, குடித்தா ஒரு பேச்சு, குடிச்சிட்டு ப்ரெஸ் மீட்டில் ஒன்று பேச்சு, மேடையில் ஒன்று பேச்சு. நீ சொல்கிறைய இப்போ 2008 பிரபாகரனை நான் பார்க்க போனேன், அதுக்கு பிறகு தான் இந்த திராவிட கொள்கை மேலே எனக்கு வந்து வெறுப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்கிற. அதற்கு பிறகு வந்து நாம் தமிழர் மாநாடு கட்சி அதுக்கப்புறம் தான் தொடங்குற. periyar தான் என் கொள்கை எதிரின்னு அப்போ சொல்ல வேண்டியதானே, திராவிடம் தான் கொள்கை எதிரின்னு சொல்ல வேண்டியதானே? உங்கள் கட்சியில் எழுதி வச்சிருக்கியா? ஆண்டு மலர் வெளியேற, அதில் periyar படத்தை ஏன் போட்ட? இப்போ கூட சமீபத்தில் போன வருஷம் நினைவேந்தல் கூட்டம் பெரியாருக்கு வந்து நினைவு தினத்தன்னைக்கு படம் வச்சு நீ மரியாதை செஞ்சு periyar பெண்ணுரிமைக்காக போராடியவர், periyar சமத்துவ சமுதாயத்துக்காக போராடியவர் அப்படின்னு பேசினானா இல்லையா? இன்னும் அவன் கட்சி பொது கூட்ட மேடையிலே வந்து பெரியாரை விமர்சனம் பண்ணுறவன் என் கட்சியை விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு சொன்னையா இல்லையா? தலைவராக இருக்க மாட்டோம், ஆனால் வழிகாட்டியாக ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னவாய் தானே இப்போ அவரை ஒழிக்கணும்னு பேசுகிற. என்னது நிலைப்பாடு? அப்போ நாம் தமிழர் கட்சி கொள்கையில் இது எங்கேயுமே கிடையாது. ஆனால் அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு கொள்கையை வந்து மாற்றிடுறாரு. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான நபர் தான் seeman. அப்போ அடிப்படையில் நீங்கள் பெரியாரை விமர்சனம் பண்ணுறதுனா நீங்கள் அவர் கொள்கையை விமர்சனம் பண்ணுங்கள். இப்போ கம்யூனிஸ்டுகள் பெரியாரை விமர்சனம் பண்ணுறாங்க, சரிங்களா? அப்படி ஒரு விவாதமே அதில் வந்து நடந்திருக்குது. அப்படியான விவாதங்களை, ஆரோக்கியமான விவாதங்களை நடத்தலாம், சரிங்களா? அதுபோல் பெரியார்கிட்ட வேற என்ன போதாமல் இருந்துச்சு அப்படின்றது பேசலாம். பெரியாரே என்னை விமர்சனம் பண்ணு, என் கருத்து தப்புன்னு சொல்லு, நான் சொல்கிறதுனால ஒரு விஷயத்தை நம்பாத, உன் அறிவுக்கு எது பொருத்தமோ அதை எடுத்துக்கன்னு சொன்ன ஒரே தலைவர் periyar, சரிங்களா? அதனால் பெரியாரை விமர்சனம் பண்ணுறது நம்ம சொல்கிறோம். ஆனால் periyar சொல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி அதை வந்து ஒரு அவதூறாக வந்து பரப்பி சமூக பதட்டத்தை உண்டாக்குறது அப்படின்றது ஒரு நோக்கம் என்னன்றதான் கேள்வி.
இல்லை, seeman அவர்களுக்கு வந்து சமூக பாற்றை ஏற்படுத்தணும்னு ஒரு எண்ணம் இருக்குமா?
100% அந்த எண்ணம் இருக்குது, 100% அந்த எண்ணம் இருக்குது. அதான் நான் சொல்கிறேன், நீ இன்றைக்கி பேச வேண்டியது, இன்றைக்கி எல்லாரும் பேச வேண்டியது தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை, இந்திய அளவில் என்ன சிக்கல், இந்த மக்களை எப்படி முன்னேற்றுறது, என்ன சிக்கல் இருக்குது, அரசியல் ரீதியாக யார் எதிரி. இன்றைக்கி ஒன்றிய அரசாங்கத்தில் இருந்துட்டு பிஜேபி தான் எல்லா விஷயங்களும் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டோட கல்வியை பறிக்கிறாங்க, வரியெல்லாம் மொத்தமாக எடுத்துகிட்டு போயிட்டான், மாநிலத்துக்கான உரிமை எதுவுமே கிடையாது. இப்போ இந்த டங்ஸ்டன் ஏலம் கூட மொத்த ஏலத்தையும் வந்து தமிழ்நாட்டில் இருக்க பகுதியை தமிழ்நாட்டு மக்களை கேட்காம ஏலம் விடலாம் அப்படின்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டான். இதுதான் வந்து பிரச்சனை, சரிங்களா? போலீஸ் கூட அவன் நேரடியாக அவனே ஒரு வந்து NIAன்னு ஒன்றை வந்து உருவாக்கி யாரை வேணாலும் இங்கே வந்து கைது பண்ணலாம், இடின்னு ஒன்றை உருவாக்கி யாரை வேணாலும் எங்கே வேணாலும் தூக்கலாம் அப்படின்லாம் கொண்டு வந்து ஒரு மாநிலத்துக்கான உரிமை, ஒரு தேசிய இனத்துக்கான உரிமை முற்றிலும் போயிடுச்சு. நம்ம ஒரு முனிசிபாலிட்டி மாதிரி இங்கே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் நீ பேசாத ஆள் வாழ்கிற காலத்தில் periyar தனித்தமிழ்நான்னு பேசுகிறார், நீ பேசுவியா? உனக்கு தைரியம் இருக்கா, துணிவு இருக்கா? இன்னும் உள்ளே தான் போவேன், சரிங்களா? அப்படி பேசின ஒரு மனிதன் எத்தனை தடவை அவர் ஜெயிலுக்கு போயிருக்காரு, நீ என்ன ஜெயிலுக்கு போயிருக்க, நீ என்ன தமிழ்நாட்டுக்கு பங்களிப்பு செஞ்சுருக்க சொல்லுங்கள். seeman நீ கேட்குறையே periyar என்ன செஞ்சார் அப்படின்னு, periyar பங்களிப்பை நாங்கள் 1000 சொல்ல முடியும். periyar இன்றைக்கி வந்து இடஒதுக்கீடு, ஓபிசிக்கு இடஒதுக்கீடு வந்துச்சுன்னா அதுக்கு periyar தான் காரணம். முதல் அரசியல் சட்டம் திருத்தம் கொண்டு வந்து இடஒதுக்கீடு பாதுகாத்தவர் periyar. 69% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா அதுக்கு திராவிட இயக்கம் தான் வந்து காரணம். பெண்கள் இந்த அளவுக்கு படிச்சிருக்கிறாங்கன்னா அதுக்கு திராவிட இயக்கம் தான் காரணம். 1921 கம்யூனல் ஜீவோ போட்டு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த, இந்தியாவிலே கொண்டு வந்த கட்சி நீதி கட்சி தான், சரிங்களா? இன்றைக்கி பேருக்கு பின்னாடி ஐயர் ஐயங்கார் கூட ஜாதி பேர் போட முடியாதுன்னா அதுக்கு periyar தான் காரணம். இந்தியா முழுவதும் மதக்கலவரம் வெடித்த போது தமிழ்நாடு அமைதியாக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து periyar தான் காரணம். பெரியாரோட பகுத்தறிவு பிரச்சாரம் தான் காரணம். இப்படி நூற்றுக்கணக்கான விஷயங்களை பெரியாரோட சாதனையாக நம்ம வந்து சொல்லலாம். சாதி ஒழிப்புக்கு, கோயில் நுழைவுக்கு, கருவறை நுழைவுக்கு, வைக்கம் போராட்டத்துலேருந்து ஏராளமாக சொல்லலாம். ஆனால் seeman தமிழ்நாட்டு மக்களுக்காக செஞ்ச நன்மை ஒன்று சொல்லுங்கள், யாராவது சொல்ல முடியுமா? கெடுதல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், இப்படி தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி. அப்போ மக்கள் பிரச்சனை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராடுறாங்க, மக்கள் பிரச்சனையை எடுத்து வந்து போராடுறாங்க. சாலை இல்லை இல்லைன்னு ரேஷன் கடை பிரச்சனை இல்லை, அத்தனை பிரச்சனைக்கும் போராடுறாங்க. அப்படி மக்கள் பிரச்சனையை நீ பேசு, போராடு. அப்படி மக்கள் இப்போ periyar தான் எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு மக்கள் யாராலும் சொன்னாங்களா? திராவிட கொள்கை தான் எங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னாங்களா? அதான் பிரச்சனை. அரசாங்கம் வந்து தவறு செஞ்சால் கூட அதை தீவிரமாக எடுத்து போராடு. அது போரா 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்குன்றது எந்த அர்த்தமும் இல்லாத. அதுதான் வலதுசாரி அரசியல், அதுதான் பிஜேபி செய்கிறாங்க.
இல்லை, ஆதாரத்தோடு தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
ஆதாரத்தை வெளியிட்டோம். நம்ம இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கோம். கோவை ராமகிருஷ்ணன் போனார், ஆதாரத்தை கேட்டார், இன்றைக்கி வரையும் ஆதாரம் இல்லை. அண்ணாமலை வந்து ஏன்ட்ட ஆதாரம் இருக்குது, நேற்று மாலை வெளியிடுவேன் நேற்று காலையில் சொன்னார். இன்றைக்கி அந்த மாலை வந்துருச்சா இல்லையான்னு தெரில, ஆனால் இன்ன வரையும் அவர் வெளியில்லை. ஹெச் ராஜா ஆதாரம் இருக்குன்னு போட்டார், அவர் வெளியிடட்டும். யாருனாலும் வெளியிட்டோம். இல்லாத ஒன்று பேச வேண்டிய periyar பேசினார்னா பேசினார்னு சொல்லுவோம் நாங்கள், என்ன பிரச்சனை? அது ஒன்றும் தயக்கமே கிடையாது. பெரியாரிஸ்டுகளுக்கு உண்மையான பெரியாரிஸ்டாக இருந்தால் periyar என்ன விஷயம் சொல்லியிருந்தாலும் periyar தப்புனாலும் தப்புன்னு சொல்லக்கூடிய துணிவு எங்களுக்கு இருக்குது. பெரியாரே இந்த விஷயத்தில் தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். மனிதர்கள் அரசியலில் பல்வேறு நிலைப்பாடுகள் எடுப்பார்கள். 100%, 100%, 200% பெர்ஃபெக்டாக யாராலும் பண்ண முடியுமா? ஒரு பிரச்சனையில் முதல்ல ஒரு புரிதல் இருக்கும், அப்புறம் வந்து அது மாற செய்யும். மாறி நிலைப்பாடுகள் எடுக்க தான் செய்வாங்க. தவறான நிலைப்பாடுகள் கூட எடுக்கலாம், ஒரு கட்சியை ஆதரிக்கிறது எதுக்கிறது அப்படின்னு. அதெல்லாம் என்ன அரசியலில் அப்படி தான் நடக்கும். அப்படி நடக்காமல் எப்படி இருக்கும்? அதனால் periyar தவறுன்னா அவர் மீது விமர்சனம் நாங்களே அதை வந்து வைப்போம், அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் இல்லாத ஒன்றை ஊதி பெருக்கிறது அப்படின்றது வந்து உண்மையான மக்கள் பிரச்சனையிலேருந்து திசை திருப்புவது, அது தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்குது அப்படின்றது தான். இன்றைக்கி தமிழர்கள் உலகம் முழுவதும் போய் இன்றைக்கி வந்து ஒரு செல்வாக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாடு அறிவு ரீதியாக முன்னேறி இருக்கிற ஒரு சூழலில் தமிழ்நாட்டை பின்னுக்கு இழுக்கிற வேலையை வந்து இந்த seeman செய்கிறார். இதான் வந்து பிரச்சனை. இது பெரியாரோட பிரச்சனை அல்ல. பெண்களை இழிவுபடுத்துகிறார், தமிழ்நாட்டின் வளர்ச்சியை சீர்குலைக்கிறார், தடுக்கிறார், பின்னுக்கு இழுக்கிறார். இதை எப்படி விட முடியுன்றதான் கேள்வி.
கூடுதலாக பார்த்தோம்னா நீங்கள் ஹைகோர்ட்டே தலையிட்டிருக்காங்க. அந்த ஹைகோர்ட் தலையிட்டதில் seeman அவர்கள் கைது செய்ய வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், இப்போ வந்தால் மதுரை அண்ணா நகர் ஸ்டேஷனில் நான் ஒரு புகார் கொடுத்துருக்குறேன். வழக்கறிஞர் ரமேஷ் ஒரு புகார் கொடுத்துருக்கிறாரு. தமிழ்நாடு முழுக்கும் புகார் கொடுத்து நிறைய இடத்துல எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. அதில் தான் வழக்கறிஞர் ரமேஷ் கொடுத்ததில் தான் இன்றைக்கி உயர்நீதிமன்றம் வந்து அது என்ன நீங்கள் செய்கிறீங்க, அவர் என்ன இப்படி பேசியிருக்கிறாரு என்ற விஷயத்தை உயர்நீதிமன்றம் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. அதனால் ஏற்கனவே பொது சமூகத்திலேருந்து seeman வந்து எல்லை மீறி போகிறாரு, அவர் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னதுலேருந்து நாங்கள் கூடுதலாக குண்டர் சட்டத்தில் அவரை வந்து அடைக்கணும்னு கேட்டிருக்கிறோம். ஆனால் தமிழக அரசு எப்படியும் அவரை கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பண்ணால் தான் இந்த பிரச்சனை என்பது அடுத்தடுத்து அவர் வந்து பேச மாட்டார் அப்படின்றதா. seeman ஒரு தைரியமான ஆளே கிடையாது, கோழை. ஒரு தடவை குண்டாசில் இப்படி சொல்ல போடுங்க, உள்ள சரக்கு கிடைக்கலனாலே ஆள் வந்து மண்டிக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் பேச மாட்டார். அப்படி தான் அவர் இருக்கக்கூடிய ஒரு நபர். அதனால் seeman ஒரு பெரிய ஆளும் கிடையாது, தைரியமான ஆளும் கிடையாது. பெரியாரோட கொள்கை உறுதி முன்னாடி இவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்றதான். இவனை போன நபர்கள் வருவாங்க போவாங்க, ஆனால் அவர் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்மளோட பிரச்சனை என்னென்னா, கைதை தாண்டி seeman உருவாக்கிய கருத்து. இப்போ வஉசியை பற்றி சொல்கிறார் seeman. வஉசி வந்து அவர் வந்து பெரியாரை விட வந்து அவர் பெரிய ஆள், அவரை என்ன இங்கே இது பண்ணல. முதல்ல கம்பேர் பண்ணுறது தப்பு. ஒவ்வொரு கால சூழலுக்கும் ஒவ்வொரு தலைவர்கள் ஒரு ஒரு மாதிரி வந்து வாழ்ந்திருக்காங்க. இதெல்லாம் எப்படி சொல்ல முடியும்? இப்போ ஆனால் வஉசியும் periyar எப்படி இருந்தாங்க? வஉசி சொன்னார் periyar என் தலைவர்னு. வஉசி சொன்னார் periyar படத்தை ஒரு நாளைக்கு 3 வேளை வணங்குகிற தமிழர்கள்னு சொன்னார். periyar சொன்னார் வஉசி பார்ப்பனராக இருந்திருந்தால் நேராக இந்தியா முழுக்க வஉசி சிலைகள் இருந்திருக்கும், எல்லா இடத்துலையும் வஉசி படம் தான் இருந்திருக்கும். ஆனால் அப்படி இல்லை அப்படின்னு. வஉசி சுதேசி கப்பல் கம்பெனி தொடங்குற போது 5000 ரூபா நிதி கொடுத்தவர் periyar. இஸ்லாமியரிடம் வசூல் செஞ்சு ஈரோட்டிலேருந்து இன்னொரு 5000 ரூபா கொடுக்குறாரு. தமிழ்நாடு முழுக்க வசூல் செஞ்சு ஒரு 25,000 ரூபா வசூல் பண்ணி 35,000 ரூபா வசூல் பண்ணி கொடுக்குறாரு. பவுன் 10,000 இருந்த காலம் 1906 35,000 என்பது இன்றைக்கி 21 கோடி ரூபாய்க்கு சமம். 3500 பவுன் வாங்கலாம். அவ்வளவு பெரிய தொகையை கொடுத்து அதற்காக உதவி செய்த தந்தை பெரியாரை வஉசிக்கும் பெரியாருக்கும் முரண்பாடு இருந்த மாதிரி இவன் பேசுகிறான். இந்த திருட்டுத்தனத்தை எங்கேயாவது ஏற்றுக்கிற முடியுமா? வள்ளலாரை பேசுகிறான். வள்ளலாரோட 6ஆம் திருமுறை பார்ப்பனியத்துக்கு எதிரான வர்ணாசிரம தர்மத்துக்கு எதிரான கருத்துக்களை தொகுத்து வெளியிட்டவர் periyar. நீ வள்ளலார் நீ என்ன பண்ணிட்ட? வஉசிக்கு நீ என்ன பண்ணிட்ட? ஏதாவது பண்ணியிருக்காரா சீமானு? ஒன்றும் கிடையாது. ஆனால் இவர் வள்ளலார் வஉசி அப்படின்னு பாரதிதாசன் சொல்கிறார். பாரதிதாசன் பெரியாரின் மண்டை சுரப்பை உலகு தொழுன்னு எழுதினவர் பாரதியார்.
பாரதிதாசன், சரிங்களா? காலமெல்லாம் பெரியாருக்கு வந்து periyar கொள்கையை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த ஒரு திராவிட இயக்க கவிஞர் தான் பாரதிதாசன். அப்போ அவர்களை பூரா seeman வந்து இழிவுபடுத்துகிறார். நீங்கள் பிரபாகரன் சொல்கிற பிரபாகரனும் விடுதலை புலிகள் கட்சியும் நாங்கள் திராவிட இயக்கத்தின் பிள்ளைகள் அப்படின்னு ஐநா சபையில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆண்டன் பாலசிங்கம் சொல்லியிருக்காரு, நாங்கள் இங்கே ஈழத்தில் இருக்கிற நாங்கள் வந்து திராவிட தமிழ் இனத்தைச் சேர்ந்தவர்கள் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாரு. அயோத்திதாசர் பண்டிதர் சொல்லியிருக்காரு, நாங்கள் திராவிடர்கள், திராவிட மகாஜன சங்கத்தை துவங்குனது அவர் தான். அப்போ புலிகள் சொன்ன திராவிடம், அயோத்திதாசர் சொன்ன திராவிடம், பாரதிதாசன் சொன்ன திராவிடம் எல்லாத்தையும் அழிக்கிறதா ஒரு வேலையா? திராவிடத்தை அழிப்பன்னு seeman பேசுகிறாரு. இப்போ இந்த தலைவர்கள் எல்லாத்தையும் கொச்சப்படுத்துகிறாரு அப்படின்றதான் யதார்த்தமான விஷயம். பெரியாரை கொச்சப்படுத்தலை. இவர்கள் periyar இவனை மாதிரி 1000 பேரை வந்து பார்த்தவர். ராஜாஜிலேருந்து எத்தனையோ பேர் அவர் முன்னாடி அவர் வாழ்ந்த காலத்திலே மண்டிட்டு போயிட்டாங்க. செத்த பிறகு இத்தனை வருஷம் ஒரு எதிரிகளுக்கு வந்து சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் எங்கே இருக்காங்களா? அப்படிப்பட்ட நபர் தான் periyar. அம்பேத்கரை கூட RSS கையில் எடுத்துட்டான். ஆனால் பெரியாரை தொட முடியாத காரணம் அவர் அப்படி நெருப்பு மாதிரியான அவர் கருத்து வந்து வச்சுட்டு போயிட்டார். இப்போ பெரியாரின் சிந்தனையை வீழ்த்தினால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் பிஜேபி வர முடியும். தமிழ்நாட்டில் பிஜேபி வருவதற்கான வேலையை ஐந்தாம் படையாக, கூலிப்படையாக, நான்காம் படையாக seeman என்ற நபர் செய்து கொண்டிருக்கிறார். தமிழ் சமூகம் இப்படி பல்வேறு துரோகிகளை பார்த்திருக்கிறது. அந்த எட்டப்பன் வரிசையில் இந்த சீமானும் வரார்.
நன்றி சார்.
நன்றி.